கட்டிகள், வாய்ப்புண் குணமாக நறுமணம் வீசும் திருநீற்று பச்சிலை செடியின் இலைகளை அரைத்து கட்டிகளின் மீது பூசினால் உடனே கட்டிகள் கரையும். இதன் இலைகளை வெறுமனே முகர்ந்தாலோ அல்லது நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தாலோ தலைவலி, இரத்த அழுத்தம், அதீத இதயத்துடிப்பு, தூக்கமின்மை ஆகிய பிரச்சனைகள் சரியாகும். திருநீற்று பச்சிலை இலையை மென்று சாப்பிட்டால் வாய்ப்புண் குணமாகும். உடல் பலவீனம் நீங்க ஐந்து நித்திய கல்யாணி பூக்களை அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக சுண்ட காய்ச்ச வேண்டும். பின் அதை ஒரு நாளைக்கு நான்கு வேளை தினமும் குடித்து வந்தால் அதிக தாகம், அதிக சிறுநீர்ப்போக்கு மற்றும் அதனால் ஏற்படும் உடல் பலவீனம் ஆகியவை குணமாகும். நித்திய கல்யாணியின் வேர்ச்சூரணம் ஒரு சிட்டிகை எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்டால் சிறுநீர் சர்க்கரை குறையும். சுவாச பிரச்சினையா? பொதுவாக முட்கள் நிறைந்த மூலிகைகள் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் வல்லமை கொண்டவை. கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாதோடை ஆகிய மூலிகைச் செடிகளின் இலைகளை சம அளவு எடுத்து நிழலில் காய வைத்து பொடியாக்கவும். இந்த பொடியை தினமும் இரு வேளை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் சுவாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகளுக்கு சளி தீர குழந்தைகளுக்கு வரும் சளித்தொல்லையை போக்க இரண்டு சொட்டு கரிசலாங்கண்ணி இலைச்சாற்றுடன் எட்டு சொட்டு தேன் கலந்து கொடுக்க வேண்டும். மலச்சிக்கல் தீர கரிசலாங்கண்ணி இலையை பருப்பு சேர்த்து கடைந்து நெய் சேர்த்து சாதத்துடன் பிசைந்து சாப்பிட வேண்டும். கரிசலாங்கண்ணி கீரையை சமைத்தோ சாறு எடுத்தோ குடித்து வந்தால் எந்த நோய்களும் அண்டாது. வாதம், நரம்புத்தளர்ச்சிக்கு புதினா கீரையை நீர் விடாமல் அரைத்து வெளி உபயோகமாக பற்று போட்டால் தசைவலி, நரம்புவலி, தலைவலி, கீல்வாத வலிகளின் வேதனை குறையும். ஆஸ்துமாவையும் புதினா கீரை கட்டுப்படுத்துகின்றது. மஞ்சள் காமாலை, வாதம், வறட்டு இருமல், சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றுக்கும் புதினா கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. முகப்பரு உள்ளவர்களும் வறண்ட சருமம் உள்ளவர்களும் இதன் சாறை முகத்தில் தடவி வர பலன் கிடைக்கும். சிறுகுறிஞ்சான் நன்மைகள். சிறுகுறிஞ்சான் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. அழற்சி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுகிறது. இதன் வேர்கள் பாம்பு கடிக்கு மருந்தாகும். சிறுகுறிஞ்சான் இலைகளை கஷாயம் செய்து குடித்து வந்தால் பசி தூண்டப்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சி பெறும். வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றையும் குணப்படுத்தும். தேமல் மறைந்து போக வெள்ளைப்பூண்டு, வெற்றிலை இரண்டையும் அரைத்து தேமல் மீது பூசினால் தேமல் மறைந்து விடும்.
கீரைகளின் குணம் இதுதானாம். அகம் கூட்டல் தீ சமன் அகத்தி. உடலின் உள்ளே அகத்தின் தீயை வெப்பத்தை குறைக்கும் அதுதான் அகத்தி. பொன் கூட்டல் ஆம் கூட்டல் கான் கூட்டல் நீ பொன்னாங்கண்ணி. அதை உண்டால் உடல் பொன் ஆகும், அதை காண்பாய் நீ. கரிசல் கூட்டல் ஆம் கூட்டல் கான் கூட்டல் நீ கரிசலாங்கண்ணி. காய்ச்சிய எண்ணெய் கூந்தலில் தேய்த்தால் கூந்தலை கரிசலாக்கும், கருப்பு நிறம் காண் பாய் நீ. உடல் சூட்டை தணிக்கும் முருங்கைக்கீரை. இதில் வைட்டமின் பி, சி, கே மற்றும் பீட்டா கரோட்டின், மாங்கனீசு, புரதம் அதிகமாக உள்ளது. குறி உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. குறி இரத்த சோகையை குணப்படுத்த உதவுகிறது. முருங்கை இலையை நெய்யில் வதக்கி சாப்பிட உடம்பில் நல்ல இரத்தம் ஊறும், பல் கெட்டிப்படும், தோல் வியாதிகள் நீங்கும். எலும்புகளை வலுப்படுத்துகிறது. தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்துகிறது. நீரிழிவு நோய், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இரைப்பு நோய், ஆஸ்துமா பிரச்சனைக்கு நொச்சி இலைகளை சுடுநீரில் போட்டு குளித்தால் உடலில் உண்டாகும் வலி, தசைப்பிடிப்பு, கீல்வாதம், முகவாதம், உடல் சோர்வு நீங்கும். நொச்சி இலையால் ஆவி பிடித்தால் சுவாச கோளாறுகள் நீங்கும். ஜலதோஷம், மூக்கடைப்பு, சைனஸ், தலைவலி, இரைப்பு நோய், நீர்க்கோர்வை நீங்கும். நொச்சி இலையை மிளகு, பூண்டு சேர்த்து மென்று தின்றால் ஆரம்பகால ஆஸ்துமா பிரச்சனை சரியாகும். மூச்சு திணறல், அல்சர் குணமாக கடுகு எண்ணெயில் வெற்றிலையை போட்டு சூடுபடுத்தி ஒரு துணியில் வைத்து மார்பில் கட்டினால் மூச்சு திணறல் மற்றும் இருமல் கட்டுப்படும். கற்பூரவள்ளி இலையையும் துளசி இலையையும் சம அளவு எடுத்து சுத்தம் செய்து லேசாக வதக்கி சாறு எடுத்து மிகி அளவு தினமும் காலையில் கொடுத்து வந்தால் மார்புச்சளி குணமடையும். பருத்தி பாலை வெறும் வயிற்றில் குடித்தால் அல்சர் மற்றும் உணவு பாதையில் உள்ள புண்களை ஆற்றும். அனைத்து வகை மன பாதிப்புகள் நீங்க சென்னாயுருவி வேரை பாலில் கொதிக்க வைத்து நிழலில் உலர்த்தி தூளாக்கிக் கொள்ளவும். இந்த தூளை தினமும் இரவு வேளைகளில் பாலில் கலந்து பருகி வர அனைத்து வகை மன பாதிப்புகள், இதய படபடப்பு மற்றும் தூக்கமின்மை வியாதிகள் விலகும். கடும் பல்வலிக்கு சென்னாயுருவி வேரை பாறை உப்புடன் சேர்த்து பல்துலக்கி வர விரைவில் குணமாகும். சிறுநீரக நோயை குணப்படுத்த புண்களால் அவதிப்படுவோர் பாகற்காய், சுண்டைக்காய், கோவைக்காயை உணவில் சேர்க்கலாம். நெல்லிக்காய், வல்லாரை துவையல் பயன்படுத்தலாம். துளசி போட்டு ஊறிய நீரை அருந்தலாம். சர்க்கரை நோயோடு காசநோயும் உள்ளவர்கள் முசுமுசுக்கை தூதுவளை துவையல், வேப்பம் பூ துவையல் சாப்பிட்டு வந்தால் குணமாகும். சிறுகீரை, சிறுகுறிஞ்சான், நெருஞ்சில் போன்றவை சிறுநீரக நோயை குணப்படுத்தக்கூடியவை.
பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையில் நீர்ச்சத்து, கொழுப்புச்சத்து, இரும்புச்சத்து, புரதம், வைட்டமின் ஏ, சி உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது கண்பார்வைக்கு நல்லது. மூல நோய், மண்ணீரல் நோய்களை சரிப்படுத்தும் ஆற்றல் உடையது. இரத்தத்தை சுத்திகரிக்கும், உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும், வாய் துர்நாற்றத்தை நீக்கும், இதயத்திற்கும் மூளைக்கும் புத்துணர்வு ஊட்டும், உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது.